MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு Pugazhendhi இணைந்திருக்கிறார். வாருங்கள், உங்களோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல், உங்களுக்கு வணக்கம். புரட்சித் தலைவர் MGR பெயரால் கொண்டிருக்கின்ற MGR டிவிக்கு வணக்கம். எப்பொழுதும் போல பார்க்கின்ற நேயர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி.
ரொம்ப கஷ்டப்பட்டு தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்தில் உட்கட்சி பிரச்சனைகளில் தலையிட்டு தீர்வு காணலாம் அப்படின்ற தீர்ப்பை வாங்கிட்டீங்க. அந்த தடையெல்லாம் இது பண்ணிட்டீங்க. தற்குறின்றாரு CV Shanmugam, கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் அப்படின்றாரு, ops க்கு ஜால்ரா போடுறவர் அப்படின்றாரு. தீர்ப்பு வாங்கிட்டீங்களே, இதனால எதுவும் யூஸ் இருக்கா?
தீர்ப்பு வழங்கப்பட்டது. என்னது தீர்ப்பு வழங்கப்பட்டது?
இல்ல, கஷ்டப்பட்டு வாதம் பண்ணி போராடி தானே வாங்கியிருக்கேன், அதை சொல்றேன்.
இல்லை, போராடி தான் வாங்கணும் சார். சட்டப்படி எங்களது வழக்கறிஞர் திருமூர்த்தி முக்கியமான வாதங்களை எடுத்து வைத்தார். அதே போல் மற்ற சூரியமூர்த்தி வழக்கிலே தொடர்ந்தது தான் அது. மற்றவர்களும் இணைந்து வழக்கறிஞர்களை வைத்து அதை வாதம் செய்து எலெக்ஷன் கமிஷனுக்கு எல்லா விதத்திலும் ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி தான் நாம் இதை பெற்றோம். எத்தனையும் கேட்ட நீதிபதி தொடர்ந்து 3-4 நாட்கள் கேட்டார்கள். ஆகவே எலெக்ஷன் கமிஷன் சார்பாகவும் அது வாதிடப்பட்டது. அதற்கு பின்னாலே தான் சரித்திரம் வாய்ந்த தீர்ப்பாக இது அமைந்தது. தேர்தல் ஆணையத்திற்கு எல்லா உரிமைகளையும் உண்டு என்பதை நாங்கள் நிரூபித்து பெற்ற தீர்ப்பு. ஆகவே அது மகிழ்ச்சி தருகின்ற தீர்ப்பு. பழனிசாமிக்கு பெரிய பேரடியாக விழுந்த தீர்ப்பு. இப்போ என்ன சொன்னீங்களே, சொல்லுங்கன்னா யார் அவர்?
தற்குறின்னாரு CV Shanmugam, ops க்கு ஜால்ரா அப்படின்னாரு. அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், இவங்கெல்லாம் போய் புகார் கொடுத்திருக்காங்க, இதுக்கெல்லாம் முடிவு எடுக்கணுமா?
ரொம்ப நேரம் நீங்கள் அவங்கள தப்பாக கிப்பாக பேசாதீங்க, உங்களையும் கட்சியை விட்டு எடுத்துருவாங்க. நீங்கள் அதிமுக இல்லை இருந்தாலும் அவர் அதிமுகவில் இல்லைன்னு சொல்லிவிடுவாங்க. ஆகவே நல்ல காலம் எதிரில் வாதாடின வழக்கறிஞர்களையும் தீர்ப்பு கொடுத்த நீதி அரசரையும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டாருன்னு சொன்னா அது மாதிரி யாரை பார்த்தாலும் கட்சியில் இல்லை, யாரை பார்த்தாலும் கட்சியில் இல்லை, நீ கட்சியில் இல்லை, நீ கட்சியில் இல்லை, நீ கட்சியில் நீக்கப்பட்டவர்கள். நான் அப்பா விட்டு சொத்தா? யாரை நீக்கிற நீ? என்னன்னே நீ நீக்கிறது? யார் நீ நீக்கிறதுக்கு? கோர்ட்டில் ஆடிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, வேறு சிவில் டிஸ்பியூட் பெண்டிங் இருக்கோ உரிமையில் நீதிமன்றத்தில் போய் தீர்ப்பை வாங்க, அது வரைக்கும் எந்த இன்ஃபுளுன்ஸையும் பயன்படுத்தாதுன்னு. பொதுச் செயலாளரே இல்லை இந்த ஆள்.
இதை மீடியாவை ஏமாத்துறாரு கூட ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டேன் எலெக்ஷன் கமிஷனில். நீங்கள் தான் தெரியாமல் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்னு இந்த மீடியாக்கள் தான் தவறாக சித்தரித்து ராங்லி ரிப்போர்ட்டிங் சொல்லிட்டு அலையிறீங்க. அந்த ஆள் பொதுச் செயலாளரும் இல்லை, இந்த கட்சிக்கு அவருக்கும் சம்மந்தமும் இல்லை. ஆகவே அது வந்து தற்கொலைன்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பதட்டப்பட்டார் பார்த்தியா மார்ஷல் நேத்தி. அவர் முகத்தை பார்த்துருக்கணுமே.
இல்ல, அவர் வரவேற்கிறனாரு. என்ன சொல்லியிருக்கு தேர்தல் ஆணையத்துக்கு?
என்ன பின்ன என்ன சொல்கிறது, என்ன சொல்றது?
என்ன சொல்லியிருக்கு? உங்களுக்கு இதுல திருப்தி இருந்தா, விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் இருந்தா விசாரிக்கலாம், ஃபர்ஸ்ட் அதிகாரம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் தேர்தல் ஆணையம்.
ம் ஆ ஆ ஆ அது தெரிஞ்சுது. அதுக்கு முதல்ல கோர்ட் என்ன பண்ணுச்சு? ஸ்டே கொடுத்துச்சு.
ஆமா.
ஸ்டேவை வெக்கேட் பண்ணணும்னு நாங்கள் போய் நின்னோம். வெக்கேட் பண்ணக்கூடாது, தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரமே இல்லைன்னு யார் சொன்னா?
இல்ல, இப்ப கூட தேர்தல் ஆணையத்துக்கு
இல்லை உள்கட்சி விஷயத்தில் தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாதுன்னு யார் சொன்னா? 15ல் பாராகிராஃப் 15ல் இருக்கு, அதுலேயே படிச்சுட்டு வாங்க. சின்னத்தை ஒதுக்குகின்ற அதிகாரம் படைத்த ஒரே கான்ஸ்டிடியூஷன் பாடி எலெக்ஷன் கமிஷன். இதே ஒரு சட்டத்துறை அமைச்சருக்கு தெரியலையே. நீ சட்டத்துறையில் தான் அமைச்சராக இருக்க, அதில் போ, 15 காலனில் போ, 15ல் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு சாதாரண மனிதன் வேணால் படித்து காமிச்சிடுறேன். ஒரு சாதாரண மனிதன் எலிஜிபிலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் போய் நீங்கள் சிட்டிசனாக இருந்தால் போதும், கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து விசாரிக்கிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது.
கட்சி
அதை தான் மிஸ்லீடு பண்ணாங்க. கொண்டு போய் தப்பு தப்பாக சொல்லி பார்த்தாங்க, எதோ சொல்லி பார்த்தாங்க, வேலைக்கு ஆகலை. ஓ இவர் கட்சியில் இல்லை pugazhendhi அப்படின்னு நான் போட்டு டீஃபர்மேஷன் கேஸை கொண்டு வராங்க. மான நஷ்ட வழக்கு போட்டெல்லாம் ஒரு தடவை நான் அதை கொண்டு வந்து கோர்ட்டில் சொல்கிறாங்க. ஒரே காமெடியாக இருந்தது அவங்க வாதங்கள்லாம். எனக்கு கோர்ட்டில் பார்த்தா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் டிஃபர்மேஷனுக்கும் இதுக்கு என்னையா சம்மந்தம்? எக்ஸ்பல்ஷனை பற்றி பேசுகிறேன் நான். I'm not challenging expulsion. நான் என்னை எடுத்ததை சேலஞ்சு பண்ணல. அவங்க சொல்கிறது நான் ஏன் சேலஞ்ச் பண்ணணும்? என் கட்சி, என் தலைவர், எங்கள் அம்மா கொடுத்த பதவி, அவங்க இறந்த பின்னாடி நீ எடுத்தா என்ன வச்சா என்ன, உன்னை லீடராக ஏற்றுக்கவே இல்லை மார்ஷல். நான் இவன் எடுக்கிறானா அவன் கிழிக்கிறானா?
இல்ல சார், தேர்தல் ஆணையம் விசாரிக்கணும், பஞ்சாயத்து பண்ணணும், எல்லாம் ஏதாவது ஆய்வு பண்ணணும்னா ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்.
பஞ்சாயத்து இல்லை.
விசாரிக்கணும் அப்படின்னா, சரி பஞ்சாயத்துல விசாரிக்கணும் அப்படின்னா கட்சி பிரிஞ்சிருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த பிரிவே இல்லையே, நீங்களாம் நீக்கப்பட்டவர்களாம், வெளியேற்றப்பட்டவர்களாம், தூக்கி எறியப்பட்டவர்களாம்.
அப்படியா? அப்படியா? நான் தூக்கி எறியப்பட்டவன் பழனிசாமின்றேன், தூக்கி எறியப்பட்டவர் சண்முகன்றேன். தூக்கி எறியப்பட்டவர்கள் தான் இந்த பக்கத்தில் இருக்கவங்க, உடனே கொண்டு பக்கத்தில் இருப்பவர்கள் சொல்கிறேன். எனக்கு கூட ரைட்ஸ் இருக்குது சொல்கிறதுக்கு. ஒரு சிவில் டிஸ்பியூட், சிவில் உரிமையில் நீதிமன்றம் சொல்றதுக்கு முன்னாடி நீ யார் சொல்றதுக்கு? கட்சி விட்டு எடுக்கிறதுக்கு? அது வேற.
இப்போதைக்கு டெம்பரவரியா ஒத்துக்கிட்டாங்க.
யாரு
இப்போதைக்கு டெம்பரவரியா எல்லாத்தையும் தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்டு இருக்கு.
இவங்க? மொத்தமாகவே டெம்பரவரி தான். இப்போ என்ன டெம்பரவரி? இது புறம்போக்கு, பட்டா கிடையாது. இவங்கெல்லாம் பட்டா வச்சிருக்கவன் தொண்டர்கள், அந்த பட்டா உரிமையாளர்கள் தொண்டர்கள், புறம்போக்குகள் தான் இவர்கள்.
அதிமுகவுக்கு இவர்களுக்கு சம்பந்தம் இல்லை. புறம்போக்குகள்.
யார்? edappadi palanisamy அவர்களுக்கா?
அந்த தலைமையில் அவனை ஆதரிக்கிற அத்தனை பயலும் புறம்போக்குகள். இந்த நிர்வாகிகள் அது இது வச்சுக்கிட்டு தற்கூரின்னு யாரை சொல்றாரு இவரு? நான் தற்கூரியா? நான் தற்கூரியா? மனசாட்சி இருக்கா? தற்கூரியை பற்றி பேசலாமா? ஆ? பெங்களூர் வராரு மார்ஷல், சின்னம்மா ஜெயிலில் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு பெரிய உண்மையை உடைக்கிறேன், உனக்கு ஞாபகம் வச்சுக்கோ. மிஸ்டர் டிடிவி தினகரனுக்கு இவருக்கும் அடிதடி மாதிரி கலாட்டாயிடுச்சு.
யாருக்கு?
சிவி சண்முகத்துக்கும் கேளுங்க, அவரே போய் பெரிய தகராறு, தகராறு முத்தி நடுவில் நிற்கிறோம். இதே கே எஸ் செங்கோட்டையன் அண்ணன், நான் காமராஜ் திரும்பி இவர் அடிக்க போறாரு, முன்னாள் அமைச்சர். அந்த இடத்துல ஐயோ கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணுப்பா, கண்ட்ரோல் பண்ணு செங்கோட்டையன்னு சீனிவாசன், நான் தான் நடுவில் நிற்கிறேன். ஏகப்பட்டது முத்திச்சு தலைமை கழகத்துள்ளாரா, எல்லாருக்கும் தெரியும். தலைமை கழகத்தில் வன்னியர்கள் சார்பாக ஆட்சி மன்றக்குள்ள ஒரு ஆளை போடல, எப்படா போடல நீ அப்படின்னு ஆரம்பித்த சண்டை. நீ ஒரு காலத்தில் என் காலை பிடிச்சிட்டு இருந்தியாடான்னு டிடிவி தினகரன். இவ்வளோ விஷயங்கள் வெளியில் வரும் தெரியுமா? தற்கொலைக்கிட்ட இருக்கு. அதுக்கு பின்னாடி பெங்களூர் வந்தீங்க. மனசாட்சி இருக்கா சார் இந்த ஆளுங்களாம்? நான் தான் ரூமுக்கு போனேன், சாப்பாடு அரேஞ்ச் பண்ணேன். விடுங்க பரவாயில்ல, அது ஃப்ரெண்ட்லி பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்கன்னு சொல்லி ரூம்லேயே இருந்து அவர் ரெடியாகி வந்தார். நானே கார் ஓட்டினேன், ஃபார்ச்சுனர், யாரும் வேணான்னு. நேராக நீங்கள் ஜெயிலுக்கு வந்தீங்க, சின்னம்மாவை போய் பார்த்தீங்க. சின்னம்மாவை பார்த்தோன்னே காலில் விழுந்தீங்க. சூப்பரண்டன் ரூமுக்கு வந்தாங்க, வந்தோடனே காலில் விழுந்தீங்க. காலில் விழுந்து நீங்கள் எழுந்திருக்கல, அவங்களே சொல்கிறாங்க எழுந்திரிங்க சண்முகம், அது ஏன் எழுந்துருங்க எழுந்துறீங்கன்றாங்க. நான் எழுந்துறீங்க நான். அதுக்கு பின்னாடி நீங்கள் எழுச்சிங்க. எழுச்சி பின்னாடி ஓன்னு கதறி அழுதிங்க. நாங்கெல்லாம் கூட இருக்கோமா, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொன்னீங்க. சொல்லு, தற்கொலை பேசிக்கிட்டு இருக்கேன், இது உண்மையா பொய்யான்னு ஊரறிய சொல். திருமதி வி.கே. சசிகலா வந்து சொல்லிட்டோம், அவங்களும் சொல்லிட்டோம் உண்மையா. எப்படியெல்லாம் நாடகமாடி மாத்துறது, பேச்சுக்களை மாத்துறது. ஒரு வழக்கில் நீங்க தோத்துட்டீங்க, நீங்க ஜெயிச்சிருந்தா அப்படி பேசுவீங்களா? தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாது, நிரந்தர தடைன்னு சொல்லியிருந்தா பேசுவீங்களா? விமானத்திலிருந்து இறக்கி பெரிய பெரிய சீனியர் கவுன்சில்லாம் கூட்டு வந்தீங்களே. எனக்கு சிறந்த லாயரா தெரிஞ்சது என்னுடைய அன்பு நண்பர் திருமூர்த்தி தோழர், எம்ஜிஆர் பிரசாத் ஆபீஸ், அவர் தான் வந்தார். சொல்லுங்க. அப்ப இந்த தேர்தலில் தோத்தா வாயில வந்ததெல்லாம் பேசுறது, அது என்னது குமாஸ்தா, என்னங்க அர்த்தம்? ஏய், ரெட்டலையை போய் வேணும்னு சொல்லி சின்னத்தை பிச்சை எடுத்து வாங்குற இடம் அதுதான். நீ அப்ப பிச்சைக்கார அரசியல்வாதி, அரசியல் தலைவர். Either the national party or state register party, recognised party, throughout இந்தியாவில் இருக்க அத்தனை party, Indian National Congress, Bharatiya Janata Party, Bahujan Samaj Party, அத்தனை பார்ட்டியும் போய் கையை காலை பிடிச்சி ஐயா சின்னம் கொடுனா 15 அதிகாரத்தை கையில் வச்சுட்டு சின்னம் கொடுக்கறது தேர்தல் ஆணையம். கோர்ட்டு தலையிட முடியாது. சட்ட மேதையா நீ, சட்ட அமைச்சராக இருக்கியா நீ, ஒரு எலெக்ஷன் கமிஷனை குமஸ்தான்ற நீ, உங்ககிட்ட வேலை செய்யற குமஸ்தாவா? தேர்தலை நடத்துபவர்கள் தான். எம்எல்ஏ சர்டிஃபிகேட்டை கொடுக்கறது அவர் தான், எம்பி சர்டிஃபிகேட்டை கொடுக்கறது அவர் தான், ரிகக்னேஷன் கொடுக்கறது எலெக்ஷன் கமிஷன் தான். ஒரு சாதாரண மனிதன் தவறு செய்தாலும் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல கேட்கறதுக்கு உரிமை படித்தது தேர்தல் ஆணையம். அந்த தேர்தல் ஆணையம் டெல்லி போட்ட உத்தரவுல நடவடிக்கை எடுக்கவில்லைன்னு சொல்லி கண்டெம்ட் போனா தேர்தல் ஆணையத்தில். அந்த கண்டெம்ட் போய் மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க எலெக்ஷன் கமிஷன். அதில் தான் என்னை கூப்பிட்டுருக்கணும், சூரியமூர்த்தி வழக்கில் என்னை கூப்பிட்டுட்டீங்கன்னு சொல்லி என்னுடைய வாதம். அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க. அவர் நடுவில் பூந்து நைசா நீங்கள் குரு சூரியமூர்த்தி தானே விசாரணை பண்ணணும், ஏங்க நீங்கள் அதுக்கு தாங்க ஆர்டர் போட்டீங்க, ஏங்க நீங்கள் வந்து ops இம்ப்ளீடை உள்ள அவரை தானே விசாரிக்கணும், எப்படிங்க pugazhendhi உள்ளே வந்தார், எப்படிங்க மற்றவங்க உள்ளே வந்தாங்க, என்னங்க நியாயம்? உங்கள் ஆர்டரையே வந்து தப்பாக பண்ணிட்டாங்க எலெக்ஷன் கமிஷனில். உடனே கொஞ்சம் ஆனரபிள் ஜஸ்டிஸ் கொஞ்சம் நினச்சி சரின்னு சொல்லி ஒரு டெம்பரரியாக ஸ்டே கொடுத்தார். நோட்டீஸ் இஷ்யூ பண்ணினார். எல்லாரும் போய் சொன்னோம், ஐயா டெல்லி கேஸ் என் கேஸ், இந்த கேஸில் நான் இல்லை. அப்புறம் ரவீந்திரநாத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே நான் ஒன்று பதிவு செய்கிறேன், உங்களுக்கு சொல்கிறேன் நான். ரவீந்திரநாத் பெயர் வந்தது இல்லையா, அவரை நான் டெல்லிக்கு போனப்போ நான் ஃபோர்ஸ் பண்ணேன், உண்மை சொல்கிறேன், ஃபோர்ஸ் பண்ணி நீங்களும் வரணும் வாங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு கூப்பிட்டு போய் ஒரு கவரிங் லெட்டர் போடுவாங்க எப்பயுமே. அந்த கவரிங் லெட்டரை அவர் கொடுத்தார் எனக்கு. அங்கே வரும்பொழுது அவருடைய பிஏட்ட சொல்லி நான் தான் அடித்து எடுத்து வந்தேன். அப்புறம் ஜாயின்ட் கமிஷனர் போய் மீட் பண்ணோம். அந்த கவரிங் லெட்டரில் அஸ் பர் the direction, நம்ம ops அண்ணா ஒருங்கிணைப்பாளர் கொடுத்த டைரக்ஷன் படி இந்த ரெப்ரசன்டேஷனை pugazhendhi சப்மிட் பண்ணுறாரு, தயவு செஞ்சு அது மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வளோ தான்.
அப்ப அவர் மெயின் பார்ட்டி இல்லையா அதுல?
இல்லை, அது மெயின் பார்ட்டி இல்லை, அவருக்கே உண்மையை சொல்லணும், அவருக்கும் கேஸுக்கும் அதில் எதுவுமே அவருடைய இது கிடையாது. ஆனால் வக்கீலை வச்சு வாதாடினாங்க. அவங்க பார்ட்டியை சேர்த்ததனுடைய சான்ஸ் எடுத்துட்டு ஒரு வக்கீல் வந்து அவருக்கு வாதாடினார். ஆகவே நான் தான் அவரை கூப்பிட்டு போனேன். அவர் அதில் பார்ட்டி கிடையாது, அவர் மனுதாரரே கிடையாது. அது எலெக்ஷன் கமிஷன் கூப்பிட்டுச்சு, அதை அவங்க பயன்படுத்திட்டாங்க. லாயர் அவங்க ராஜலட்சுமி பிரகாஷ், மிஸ்ஸஸ் ராஜலட்சுமி பிரகாஷ் என்கேஜ் பண்ணி ஒருத்தரை விட்டு ஆர்கியூ பண்ண, அதான் அவருடைய பார்ட்டி. அதுதான் அது. அரிமா சுந்தரம் வந்து ஓன்னு கோர்ட்டில் கட்டி கத்தி ரெக்கமெண்ட் பண்ணால் கவரிங் லெட்டர் போட்டால் அவரெல்லாம் பார்ட்டியாக சேர்க்குமா எலெக்ஷன் கமிஷனில்? ஒரே ரகலை, ரவீந்திரநாத் எடுக்கணும் தப்பாக பண்ணிட்டாங்கன்னு இதையெல்லாம் சொல்லி பார்த்தாங்க உள்ளார.
That is not the issue. இது பல பேர் வேறு மாதிரி புரிஞ்சிட்டு இருப்பாங்க. எனக்கு அது பரவாயில்ல, நான் தான் கூட்டு போனேன் ரவீந்திரநாத்தை. அவர் தான் கவரிங் லெட்டர் மாத்திரமே கொடுத்தார், அவர் எந்த புகாரும் கொடுக்கல. அதை நான் தெளிவுபடுத்துகிறேன் ஒன்று. அதே மாதிரி என்னுடைய கேஸ் டெல்லி கேஸ், புரியுதா உங்களுக்கு? இப்போ ஃபஸ்ட்டு ஆர்டரில் பார்த்தீங்கன்னா புகழேந்தின்னு இருக்கும். என்னுடைய ஆர்டரில் இருந்து தான் அதை வாசிக்கிறார். 4வது 5வது இடத்துல இருந்து என்னுடைய பேரை மேலே எடுத்துட்டாங்க. நான் பண்ணுன்றதுக்கு சொல்ல, நான் இல்லை வேறு இல்லை, ரவீந்திரநாத் வேறு இல்லை, விடுங்க, that is not the issue, அது கிடையாது. அதுக்காக சொல்ல, உண்மை என்னன்னு உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். இதெல்லாம் நடந்து தேர்தல் ஆணையம் சூப்பராக எங்களுக்கு அதிகாரம் இருக்குங்கிறத கோர்ட்டில் விலாவரியாக ரொம்ப சூப்பராக ஆர்கியூ பண்ணி,
சார் ஆய்வு செய்ய தான் சார் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அதிகாரம் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாருங்கன்னு தான் தீர்ப்பே கொடுத்துருக்காங்க.
சார் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு சார், அதிகாரம் இருக்கு இல்லை, அதிகாரம் இருக்குங்க சார்.
சரி, இதுல சரி இன்னும் ஒண்ணு, இது வந்து விசாரிச்சு உட்கட்சி பிரச்சனைகளை பேசி அதுக்கப்புறம் ரெட்டலை கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா, செல்லுமா செல்ல, அதெல்லாம் நிறைய இருக்கு.
ஒரு விஷயம்
விசாரிக்கலாம், அதுக்கே இவ்வளவு கொண்டாட்டம்னா என்ன?
என்ன விசாரிக்க, நான் யார் கொண்டாடினா? நான் என்ன ரோட்டில் டான்ஸ் போட்டு இருக்கேன் கொண்டாடுன்றீங்க? என்ன கொண்டாடணும் நாங்கள்?
ஒண்ணுமே இல்லையே, விசாரிக்கலாம்.
சார் நேற்று இது நடந்திருந்ததுன்னா ஸ்டே பர்மனெண்ட்னு சொல்லியிருந்தா கொண்டாடி இருப்பாங்க சார். ஊருக்கு ஊரு பட்டாசு வெடிச்சிருப்பாங்க, டான்ஸ் போட்டிருப்பாங்க.
இல்ல ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன்ல எல்லாமே edappadi palanisamy அவர்களுக்கு பாசிட்டிவா தான் முடிஞ்சிருக்கு.
அருமை
இப்ப விசாரிக்கலாம்னு சொல்றேன்
சுத்தமான பொய். என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்ன முடிஞ்சிச்சு?
சார். நீதிமன்ற தீர்ப்புக்கு கட்டுப்பட்டதுன்னு பின்னாடி ஒரு பாயிண்ட் விக்க வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். மத்தபடி பாசிட்டிவா கொடுத்துருக்காங்க.
என்ன நீதிமன்றம் சார்? அந்த ஆள் இப்போ ஏமாத்துறாருன்னு பேசிட்டு இருக்கீங்க. ஜட்ஜ்மெண்ட் இருக்கு சார். அதெல்லாம் சிவி சண்முகம் பொய் பேசுறது தொழில். ஏன் சிவி சண்முகத்தை ஒரு பெரிய ஆளாக பேசிட்டு இருந்தீங்க, அந்த சப்ஜெக்டே மாறுது. ராத்திரியில் 11 12 மணிக்கு சொல்ல, அம்மான்னு சொல்லு, சின்னம்மான்னு சொல்லாத, ஏய் சின்னம்மான்னு சொல்லாத, ஏய் அம்மான்னு சொல்லு, ஏய் அம்மான்னு சொல்லு. இப்படிப்பட்ட ஆள் தானே என்ன தற்கூரின்றார். நான் அன்னைக்கும் சின்னம்மான்னு தான் சொன்னேன், அன்னைக்கும் எங்கள் அம்மாவை அம்மான்னு தான் சொன்னேன், தலைவரை தலைவர் தான் சொன்னேன், இன்றைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். பன்னீர்செல்வத்துக்கு நான் ஜால்ரா இல்லை. பன்னீர்செல்வம் நல்ல தலைவர், பழகுவதற்கு இனிமையான மனிதர். அவருடைய வேகம் போதில், அதனால் நானும் ஜேசிடி பிரபாகரன் அண்ணன், மிஸ்டர் கூப்பா கிருஷ்ணன் அண்ணன் எல்லாம் வெளியே வந்துட்டோம், அவ்வளோதான் அவர் விட்டு. அதனால் அவருக்கு எங்களுக்கு ஒரு பகைமை ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து அதை நம்ம சொல்கிறது தப்பு இல்லைங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
செங்கோட்டையன் அவர்கள் நேற்று ஒரு இடத்துல mgr அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. ஒரு இடத்துல கூட edappadi palanisamy அப்படின்ற பெயரை குறிப்பிடல. என்ன சீண்டி பார்க்காதீங்க, சோதிச்சு பார்க்காதீங்க அப்படின்றாரு. கடைசியில முடிக்கிறப்ப எல்லாரும் சொல்றது அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் ஆட்சி அமைப்போம்னுவாங்க. இவர் வந்து mgr Jayalalithaa தலைமையில் ஆட்சி அமைப்போம் அப்படின்ட்டு இறங்குறாரு. எப்படி பாக்குறீங்க?
யார் சொல்கிறாரு?
செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாரு mgr.
உண்மையான Leader. உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட 9 முறைன்னு நினைக்கிறேன் சட்டமன்ற உறுப்பினர், கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய ஹீரோ. அம்மா தூத்துக்குடி பிரச்சாரத்தில் இருக்காங்க, ராஜாம்பாள் அவங்க பேருன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம், நானும் கூட இருக்கேன். இப்போ திமுக இருக்க முத்துசாமி என்ன முதல்ல ஒரு ஸ்கெட்ச் போட்டார்.
அம்மா ஒரு ரோட்ல இருந்து பிரச்சாரம் பண்ணிட்டு அடுத்த ரோடுக்கு போகிறாங்க. அடுத்த பாயிண்ட்டுக்கு போகும்போது முதல்ல பிரச்சாரம் பண்ண இடத்த பார்த்துட்டாங்க. இந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணவங்க திரும்பி பார்க்குறாங்க, இந்த போர்டு ஏதோ பார்த்துட்டாங்க. ஆமாம், இப்போ நான் அங்கே இப்போ தான் நான் பிரச்சாரம் பண்ணேன், இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்க அப்படின்னு கோவம் வந்துட்டு ரூமுக்கு வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, செங்கோட்டையனை கூப்பிடுங்கன்ட்டாங்க. அப்புறம் ராத்திரி ராத்திரி ஃபோன் போய் அடிச்சு மோதிட்டு அண்ணன் ஓடி வர்றார். காலையில் அவர் இன்சார்ஜ் எடுத்துட்டார். அதுக்கு முன்னாடி ஸ்மூத்தாக போகுது அந்த பிரச்சாரம். அம்மா பாயிண்ட் எப்படி செட் பண்ணணும் போகணும்னு இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. உள்ளே வந்தவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸரு, அம்மாவுக்கு செக்யூரிட்டியாக இருந்தவர், ஏன்பா நீ என்னப்பா பேசவே மாட்டேன்றார், என்கிட்ட ஃபோன் இல்லை. நான் அவர் எப்பயுமே உரிமையாக இருப்பார் ஜாலியாக. என்கிட்ட ஃபோனை கொடு Pugazhendhi வாங்கி சிம்மை கழட்டிட்டு நீ வச்சுக்கோன்னு கொடுத்து என் ஃபோனை செல்ஃபோனை தூக்கி கொடுத்துட்டாரு. சார் நான் வாங்கிக்கிறேன், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை கொடுத்துருங்க அப்படின்னு கொடுத்துட்டாரு. அது மாதிரி ஒரு ஒரு அருமையான தலைவர், ஒரு அமைதியானவர், அதே நேரத்தில் அருமையான இது. அம்மானா அம்மாவுடைய தீவிர விசுவாசி, அம்மாவுடைய தீவிர விசுவாசி. என்ன மாதிரி விட்டே கொடுக்க மாட்டார் அவர். ஆனால் அந்த மனிதருங்க 3.72 கோடி கொடுத்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை துவக்கி வச்சு அதை வாழ வச்சு விவசாயிகளை வாழ வச்சு அவங்கள கோரிக்கையை நிறைவேற்றினது புரட்சி தலைவி அம்மா. அதில் பார்ட்டி இல்லைன்னா கூட பரவாயில்ல மார்ஷல், அது பார்ட்டு சொல்லுங்க பார்ப்போம். அந்த நிகழ்ச்சிக்கு பத்திரிகையை கையில் வாங்கினோடனே நான் எந்த விவசாயிக்கும் எதிரி இல்லை, அவங்களோட நமக்கு சம்மந்தம் இல்லை, விவசாய சங்கத்துக்கு எதிரி. சம்பத் சார் கூட வருதுன்னு தெரிவித்தார், அதனோட அட்மினிஸ்ட்ரேட்டர். அவரும் நான் வணக்கம் சொல்லிக்கிறேன், அதை பற்றி கவலை இல்லை. வாங்கி பார்த்தீங்களா கையில் தலைவர் அம்மா படம் இல்லைல்ல, ஐயா மன்னிக்கணுங்க, சாதாரண ஆளுங்க நான், ஒரு கொலை குற்றத்தில் தான் அரசியல் வாழ்வு ஆரம்பிச்சதுங்க. அதுக்கு முன்னாடி அப்படி இப்படி கவுன்சிலராக வந்தேன், 4-5 தடவை தோத்தேன், அப்புறம் ஜெயித்தேன். சேவல்புறா இருக்கும்போது என்னை வளர்த்து ஆளாக்குனது அம்மாங்க. முதல் முதல்ல பால்வள தலைவராக பண்ணாங்க, அதுக்கு பின்னாடி அமைச்சராக பண்ணாங்க. அடிமை மாதிரி வாய் மூட்டிட்டு ஊமையாக இருப்பாங்க. இன்றைக்கி தாங்க நான் பேச ஆரம்பித்தேன். சசிகலா பண்ண தப்புங்க, என்னை முதலமைச்சர் பண்ணிட்டாங்க. ஏதோ நான் முதலமைச்சராக இருந்துட்டேங்க. சாதாரண விவசாய குடி 3 தடவை கோட்டையில் கொடியேற்றிட்டேங்க. அது தெய்வங்க, எங்களை வாழ வச்சதுங்க. என் தாயை விட அதுதாங்க பெரிய தாய் எனக்கு. என்னை மன்னிச்சிருங்க, இதில் அம்மா படம் இல்லைன்னா நான் வரமாட்டேங்க. என்ன சார் கேடு இவனுக்கு சொல்றதுக்கு, என்ன கேடு இவனுக்கு? யார் சார் இவன்? யார் இவன்? அம்மாவையும் தலைவரையும் தூக்கி எறிஞ்சிட்டு நீ போவியா ஃபங்க்ஷனுக்கு? ஏன் போற வழியில கோபியில தானே அண்ணன் வீடு, செங்கோட்டை அண்ணன் வீடு, வரமாட்டாருன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு இல்லை உனக்கு? கூட்டு சொல்லிட்டாங்கல்ல. வண்டியை வீட்டு முன்னாடி நிறுத்தி இறங்கி போய், சார் தயவு செஞ்சு ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்கண்ணா, தப்பாகி போச்சு. ஒரு காலத்தில் பின்னாடி தானே ஓடினேன், செங்கோட்டையன் தானே வாழ வச்சது எனக்கு தெரியாதா? அந்த தலைவர் பின்னாடி போய் தப்பாச்சுங்க, 2 பேரும் ஸ்டேஜுக்கு போகலாம் வாங்கண்ணா, கோபியினுடைய நீங்கள் இல்லாமல் அங்கே போகக்கூடாதுண்ணா, தப்பு. இந்த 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 கொங்கு மண்டலத்தில் பூராவும் நீங்கள் தான் லீடரு, வாங்கண்ணா ப்ளீஸ் வாங்க, அந்த ரெண்டு படத்தையும் நான் வைக்க சொல்கிறேன்னா, சின்ன சின்ன படத்தை வச்சு கூட மலர் போட்டு மலர் மாலையை போட்டு போவேண்ணா அப்படின்னு கேட்டிருக்கலாமே. வராதா?
யாரு பொதுச் செயலாளர் போயிட்டு
என்ன பொதுச் செயலாளர் நீ? ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி நிரந்தர, ஏங்க ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
இது செங்கோட்டையன் பண்றது கரெக்டா? edappadi palanisamy போட்டோவுக்கிடையே அதை போடுறாரு.
நிரந்தர பொதுச் செயலாளர் இந்த இயக்கத்துக்கு அம்மா தந்தை பெரியார் தலைவர்னு பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி சொன்ன இல்லை நீ? ரெசல்யூஷனை பாஸ் பண்ணீங்கல்ல, அப்புறம் நானே பொதுச் செயலாளர், ஒரு இடத்துல நானே சாமி கடவுள். இல்லை அழிஞ்சு போறதுக்கு தானே? சொல்லுங்க சார், அழிஞ்சு போறதுக்கு தானே? சார் மார்ஷல், ஒரு பக்கம் எனக்கு தீர்ப்பு வெற்றி, அதுக்கு முதல்ல 2 நாள் ரொம்ப வேதனையா இருந்தேன். இப்படிப்பட்ட நிலைமையா வளர்த்து ஆளாக்கி எத்தனை இன்னல்கள் தெரியுமா? அந்த ஜெயிலில் பட்ட கஷ்டம்லாம் Pugazhendhiக்கு தான் தெரியும் சார். நடக்க முடியாம நடந்து செல்லுக்கு போன தலைவி எவ்வளவு எதிர்கொண்டார்கள், எத்தனை ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அதை சகித்து சந்தித்து இந்த கட்சியை வளர்த்தார். ரெண்டாவது முறையில் ஆட்சியை அமைச்சிட்டு போன பொன்மனச்சம்மலின் பொக்கிஷம் சார் அம்மா. இந்திய நாடே அலறியது சார். இன்னைக்கு பேசுறாரு யாரு? நீங்க சொன்ன மதுரையில் இருக்கார்ல ஒரு பஃபூன், அவர் பேர் என்ன? அவரு அவர் வேற நடுவுல புரட்சி தலைவர் MGR, புரட்சி தலைவி அம்மா உருவத்தில்.
ஆர்பி உதயகுமார் edappadi palanisamy அவர்களை பார்க்க
ஏய் ஏன்னா அதாவது ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. அதுவே நம்ம ஈண்டெடுத்த தாய்க்கு நாம் தரும் மகிழ்ச்சி. அதோ அடுத்த லைன் ரொம்ப சூப்பரா, நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சின்னு சொல்லி சொன்னார் தலைவர். நீ வளர்ற விடு, வளர முடியாது, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கியோ அந்த அளவுக்கு வளர்ந்து நில்லு. முதல் லைன் என்ன வந்துச்சு? தாய். தாயை மறந்துட்டீங்களே. அவங்க உருவத்தில் பார்க்குறேன்றியா, அவன் தூக்கி மெதிச்சுட்டான் காலில் போட்டு. இந்த உதயகுமாரால தான் பிரச்சனையே வந்தது. ஏன் ஜெயிக்க முடியல மதுரையில்? எங்க அண்ணன் செல்லூர் ராஜு ஒத்துக்கிட்டார்ல, வீதி வீதியாக அலைஞ்சோம், கூவி கூவி ஓட்டு கேட்டோம், இந்த தலைமை யாரும் ஏற்றுக்கல, நான் என்ன பண்ணுறதுன்னு. இப்போ மாற்றி ஈத்தி பேசுகிறாரு. ஏய், நீங்கள் சீட்டு வாங்கினாலும் edappadi பழனிசாமியே சீட்டு கொடுத்தாலும் டெபாசிட் போய் அனாதையாக ரோட்டில் தெரிகிற நேரம் வந்துருச்சு. அதனால் எனக்கு உதயகுமார் ரொம்ப நண்பர் வேண்டியவர். இப்போ என்னால் தாங்க முடியாத ஒன்றே ஒன்று மார்ஷல், அவரை பார்த்தா என்ன தமிழர், நல்ல காலங்க.
புரட்சி தமிழர்
அவன் அமெரிக்கா ஜனாதிபதி நம்ம ட்ரம்ப்புக்கும் ரஷ்யாவினுடைய அதிபர் புதினுக்கும் அரசியல் சொல்லிக் கொடுக்கறதே edappadi பழனிசாமின்னு தான் சொல்லாம போயிட்டான்.
ட்ரம்ப்
புரட்சி தமிழர், தமிழுக்கும் உங்களுக்கு என்னையா சம்பந்தம்? தமிழுக்கும் edappadi பழனிசாமிக்கும் என்னையா சம்பந்தம்? நீ தெரியாம சொல்லு, எதை வச்சு நீ புரட்சி தமிழர்னு சொன்ன? நாசமா போனவங்கள வேற வார்த்தை கிடைக்கலையா உங்களுக்கு?
புரட்சி தமிழராம் வெங்காயம் அம்மாவையும் புதைத்தோம். என்னுடைய தாயை வங்க கடலோரம் புதைத்தோம், நின்று கொண்டு உள்ளே புதைத்தோம். மங்காத மறையாத புகழுக்குரியவர் புரட்சி தலைவர் MGR அம்மாவும். பூமி உள்ளவரை அம்மா புகழே நிலைத்திருக்கும். அந்த தலைவி படம் உதயகுமார், நான் கேட்கிறேன், இந்த உதயகுமார் எப்பயாவது போயிருக்காரா மார்ஷல் பொது நிகழ்ச்சியில் அம்மா படமும் தலைவர் படமும் இல்லாம? சொல்லுங்க சார்.
இல்ல, அவர் சொல்ற ரீப்ளேஸ் பண்ணியாச்சு, ஜெயலலிதா அம்மா அவர்களையும் MGR அவர்களையும் ரீப்ளேஸ் பண்ணி edappadi palanisamy அவருடைய உருவத்துல வச்சிருக்கோம் அப்படின்றாரு. அந்த அர்த்தத்துல தான் சொல்றாரு.
எங்க வீட்டில் இருப்பவங்களே உதைப்பாங்க சார் இந்த மாதிரி பேசலாம். எங்க வீட்டில் இருக்கவங்க கூட ஒத்துக்க மாட்டாங்க மார்ஷல். நம்மளாம் அனாதையா நின்னீங்க ரோட்லப்பா, கூட்டு வந்து எங்கேயோ உட்கார வச்சிருச்சு அம்மா. பேசலாமா? யாரை யாரோடையா ஒப்பிடுறது? ஜெயலலிதா என்கின்ற ஆளுமை பேரை சொன்னது மன்னிடுங்க. புரட்சி தலைவி புரட்சி தலைவர் MGR கால் செருப்பிலே கடைசி விரலிலே நெகத்திலே ஊட்டியிருக்கின்ற அந்த தூசுக்கு கூட சமமாக இந்த துரோகிகள் இவர்கள். யாரை யாரோட கம்பேர் பண்ற? உதைப்பா மக்கள், ஞாபகம் வச்சுக்கோ. மதுரையில் ஜெயிக்கிறது யோகிதில் நாடாளுமன்றத்தில் ஜீரோ பண்ணி கொடுத்துட்டு ஆட்சி இழந்துட்டு அதிகாரத்தை இழந்துட்டு 90% உள்ளாட்சி தேர்தலில் தோத்துட்டு நாடாளுமன்றத்தில் ஜீரோ பண்ணிட்டு இவர் போனார் தேனிக்கு. தேனியில் இன்சார்ஜ் யாருக்கு? ops அண்ணன் பையன் இவர், நம்ம மகன் ரவீந்திரநாத்துக்கு இன்சார்ஜ் யார் தெரியுமா? இவர் தான். அந்த முகத்தை காமிச்சு ஃபோக்கஸ் பண்ணி எலெக்ஷன் வேலையை சூப்பராக நடத்துவார் இவர். யார்? உதயகுமார் எனக்கு தெரியும், நல்ல ஃபீல்டு ஒர்க்கர், அதெல்லாம் மறைச்சிலாம் பேச மாட்டேன். அப்போ போய் நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் கையில் யார் படத்தை காமிச்சிங்க? ops படத்தை. யாரை சொல்லி ஓட்டு கேட்டீங்க? ரவீந்திரநாத்தை. 70,000 ஓட்டில் ஜெயிக்க வச்சிங்க. edappadi palanisamy படத்தை எடுத்துகிட்டு போய் எவனும் ஓட்டு போட மாட்டானே உதயகுமார். எதுக்காக உதயகுமார் இப்படி புரட்சி தமிழர்? நான் நினைக்கிறேன் மார்ஷல், எனக்கு ரொம்ப லேட்டாக போகுது நீ கேள்வி கேட்ட பின்னாடி. ஒரு சமயம் உதயகுமார் ஃபுல்லாக கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காரான் edappadi palanisamy. ஏன்னா புரட்சி தமிழர்ன்றதும் அம்மா தலைவர் உருவத்தில் நாங்கள் பார்க்குறேன்னு சொல்கிறதும் அவர் மாதிரி ஒரு பெரிய லீடர் இல்லைன்னு சொல்கிறதும் ஏதோ கிண்டல் பண்ணுறாரு. இருந்தாலும் நம்ம தான் கத்திக்கிட்டு ஸோ கிண்டல் பண்ணுகின்ற அவரை அசிங்கப்படுத்துகின்ற உதயகுமாருக்கு வாழ்த்துக்கள், நன்றி. தற்குறின்னு சொன்ன CV Shanmugam சந்திப்போம். இது முடியல இன்னும், இது முடியாது ஐயா, முடியாது. எல்லாத்தையும் நீங்கள் முடிக்கலாம். புகழேந்தின்ற தன்மான உணர்வு கொண்ட தந்தை பெரியார் வழியிலே, அண்ணா பேரறிஞர் அண்ணா வழியிலே, தலைவர் MGR வழியிலே, உயிரோட்டமான என் தலைவி அம்மா வழியிலே வந்த புகழேந்தி ஒன்றும் செய்ய முடியாது. நேத்தியே எவ்வளோ ஆடிட்டீங்க, டென்ஷன் ஆகிட்டீங்கன்னு பார்த்தோம். போபோ பாப்பராஜா,
என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? தேர்தல் ஆணையம் என்னதான் பண்ணும் விசாரிச்ச?
தேர்தல் ஆணையம் வேறு வழியே இல்லை.
முதல்ல சுப்ரீம் கோர்ட் சொன்னிச்சுன்னு ஈரோட்டு கொடுத்துச்சு. அது டெம்பரவரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் ஆர்டர்லேயே இருக்குது.
ம்
அதை இன்னொரு தொகுதிக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
ம்
அதோடு அது முடிஞ்சது. இவர் போட்டு சொதப்பிட்டார் எங்கன்னா ஒரு வேட்பாளரை போட்டு தலைகீழ பண்ணி அது விடுங்க, அவரை விடுங்க, அவரை பேசக்கூடாதுமா, வேதனையாக இருக்குது.
ம்
அதை விட்டுருங்க. அடுத்தது தேர்தல் ஆணையம் பண்ண தப்பு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு தூக்கி கொடுத்தது. அதில் அவங்க ஆர்டரே போடாமல் ரெட்டலை தூக்கி கொடுத்துட்டாங்க. யாருக்கு? பழனிசாமிக்கு. அப்போ உச்சநீதிமன்றம் சிவில் டிஸ்பியூட் இருக்குது, உரிமையல் நீதிமன்றம் முடிஞ்சாதான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. சார், இந்த பல பேர் புரியாமல் டிவியில் பேசிட்டு இருக்கிறான். செயற்குழு பொதுக்குழு தூக்கி போடியா செயற்குழு மயிறு, செயற்குழுவா பொதுக்குழுவா தேவையில்லை எங்களுக்கு. ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் தேர்ந்தெடுக்கிறப்போ 5 வருஷம் டியூனர், அதை எதுவும் மாற்ற முடியாதுன்னு சட்டம். அது என்னென்ன மேனிபுலேட் பண்ணுமோ அத்தனையும் பண்ணுவார். பொதுக்குழுவா வெங்காயம் பொதுக்குழு தலைவர் பொதுக்குழு வச்சா தலைவரானார்.
இது புரியல, என்னதான் உங்களுடைய நோக்கம்? கட்சியை ஒருங்கிணைக்கணுமா?
இல்லை, நான் அதை முடிக்கல, நீ கேட்ட கேள்வியை. ஆகவே தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுன்னு கேட்டால், இப்போது நான் சொல்லிட்டேன், தேர்தல் ஆணையத்துக்கு நீட்டாக கொடுத்துட்டு நேராகவும் சொல்லிட்டேன்.
ம் ம்
நான் குப்பை கிப்பை அந்த என்ன குமஸ்தான்லாம் பேச மாட்டேன். தேர்தல் ஆணையத்தை மதிக்கிறவன் நான். கொடுத்துட்டேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, நாடாளுமன்றத்தில் செஞ்ச தவறை திருப்பி நீங்கள் பண்ணீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் உத்தரவை மீறினதாகும், கண்டெம்ப்ட் போயிடுவோம்.
ம் ம்
சுப்ரீம் கோர்ட்டுக்கு எலெக்ஷன் கமிஷன் மேலே ஹைகோர்ட்டில் டெல்லியில் போன மாதிரி கண்டெம்ப்ட் போயிடுவேன். இனி அந்த சிம்பிளை தொடக்கூடாது. தோத்துக்கிட்டே இருக்க சிம்பிள் பாதுகாப்பாக இருக்கட்டும் சார். தோல்வியே அறியாத சிம்பிள் தலைவர் காலத்தில் விட்டதை மீட்டெடுத்த தலைவி மாறி மாறி புரட்சி தலைவி அம்மா. அந்த சிம்பிள் தோத்துக்கிட்டே இருக்கு சார். தொண்டர்கள் விருப்பம் சிம்பிள் தோற்கக்கூடாதுங்கிறது, உண்மையான நிர்வாகிகள் விருப்பம் சிம்பிள் தோற்கக்கூடாதுங்கிறது, என்னுடைய விருப்பம் சிம்பிள் சின்னம் தீய சக்தியிடம் இருக்கக்கூடாது என்பது.
அதுக்காக
அதுக்காக முடக்கணும், அதுக்காக முடக்கணும். அது முடக்கும். தேர்தல் ஆணையம் முடக்கி வைக்கும். தீர்ப்பு வந்த பின்னால் தான் முடிவெடுக்கும். இதுதான் நடக்கும்.
இல்ல, நீங்க 2 ஸ்டெப் எடுத்தீங்க. ஒண்ணு ஒருங்கிணைக்கணும்னு முயற்சி செஞ்சீங்க, அது கை கூடலன்னா இப்ப முடக்க
சரியா வரமா சார். இனிமேலுங்க நான் தயவு செஞ்சு மிஸ்டர் ஜேசிடி பிரபாகரனையும் பழனிசாமியும் ஒரு நிமிஷம்.
சார், முடக்கினா கட்சியே இல்லாம போயிரும் சார்.
இப்போ மாத்திரம் என்னங்க வாழுது? இப்போ கட்சி அப்படியே அப்படியே கொடி கட்டி பறக்குதோ கட்சி?
அப்போ கட்சியை முடக்கி க்ளோஸ் பண்ணதுதான் என்னமா
பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் ஜெயிச்ச மாதிரி ஜெயிச்சிருச்சோ? என்ன இருக்கு இப்போ கட்சி? எங்கேயாவது ஜெயிச்சுட்டு சொல்லுங்க சார்.
சார்? அதிமுக வெற்றி பெறணும், மறுபடியும் ஆட்சி கட்சியா வரணும்னா ஒருங்கிணைப்பு தான் ஒரே வழி.
இல்லை, ஒருங்கிணைப்பில் தான் இறங்கினேன், ஒருங்கிணைப்பை பற்றி தான் பேசினேன்.
நீங்க
பலருடைய பொதுமக்கள் வேண்டுகோளும் தொண்டர்களுடைய கனவும் அதாக தான் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு தடையாக இருக்கிறது பழனிசாமி. பழனிசாமி சேர்ல இருந்து கீழே இறக்க சொல்லுங்க. 5 நிமிஷத்துல பிரச்சனை சால்வ் ஆயிடும். ஒரு சர்வாதிகாரியாக மாறி யாரையும் சேர விட மாட்டேன்றார். ஆகவே சார், எனக்கு பதவி வேணாம், பட்டம் வேணாம். 11 வருஷம் அம்மா கேஸுக்கு நான் ஓடாடினேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். அந்த மண்ணில் நான் இருந்ததால தான் இப்போ தமிழ் சினிமா, தமிழ் செய்தித்தாள்கள், மறுபடியும் பார்த்தீங்கன்னா சேனல்கள் எல்லாம் இருக்குது. அதை சித்ரா லட்சுமணன் தென்னிந்திய சினிமா நல உரிமை சங்க தலைவர் பாராட்டி கடிதம் எழுதியிருக்கார். அடிவாங்கின ரத்தம் சிந்தியிருக்கேன், ஜெயிலுக்கு போயிருக்கேன். எனக்கு எதுவும் முக்கியம் இல்லை. நாளைக்கு எம்எல்ஏ, எம்பி, மந்திரி இப்படி ஒரு கனவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எனக்கு அதெல்லாம் வரட்டும் போகட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் தாயை பழித்தால், புரட்சி தலைவி அம்மாவை பழித்தால், அவருடைய புகழுக்கு களங்கம் ஏற்பட்டால் காலிலே இருக்கின்ற செருப்பையும் கழட்டி விடுவேன் நான். தாங்கிக் கொள்ள முடியாது எங்களால். அந்த தொண்டர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே உயிரோட்டமாக இருக்கிறார்கள். ஒரு சாதாரண இயக்கம் அல்ல. எங்களுக்கு எப்படி காப்பாற்றணும், எப்படி கொண்டு போகணும்னு எங்களுக்கு தெரியும். அதனால ஒருங்கிணைக்கிறோம் ஒருங்கிணைக்கிறேன்னு எவ்வளவு சாணிகளை வீசினாலும் தாங்கிக் கொள்ள முடியாது. அது எவனா இருந்தாலும் சரி. அதனால் பழனிசாமிக்காக நான் சொல்லலை, CV சண்முகத்துக்காக சொல்ல, உதயகுமாருக்காக சொல்ல. என் தாயை பழித்தால் அவன்தான் என்னுடைய எதிரி. அந்த மகனை விடவே மாட்டேன் நான். இதுதான் என்னுடைய தீர்ப்பு, இதுதான் தொண்டர்கள் தீர்ப்பு. இந்த தொண்டர்கள் எப்படி கட்சியை காப்பாற்றுவார்கள் என்பது எங்களுக்கு தெரியும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றி.